மன்மத யோகம் கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன பலன்கள்? அதிசயமான காதல், கவர்ச்சி, மனநிறைவு. மன்மத யோகம் என்றால் என்ன? ஜாதகத்தில் சுக்கிரன், சந்திரன், குரு, ராகு போன்ற கிரகங்கள் சிறந்த இடத்தில் இருக்கும்போது மன்மத யோகம் உருவாகிறது. இது ஒருவர் வாழ்க்கையில் காதல், உறவுகள் மற்றும் திருமண அதிர்ஷ்டத்தை வளர்க்கும் ஒரு அதிசய சக்தி. மன்மத யோகம் கொண்டவர்களுக்கு கிடைக்கும் 7 முக்கிய பலன்கள். 1. காதலில் ஈர்ப்பு சக்தி அதிகம். யாரும் விரும்பும் ஃபேஸ் பர்சனாலிட்டி. கூடவே கவர்ச்சி, ஸ்வீட் டாக், ஸ்மைலிங் சார்ம். 2. உண்மையான காதல் விரைவில் வருகிறது. காலேஜ், ஆபீஸ், டிராவல், எங்கேயாவது சோல்மேட் கிடைப்பார். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் நிகழ வாய்ப்பு அதிகம். 3. சமூகத்தில் புகழ் மற்றும் புகழ்ச்சி. Looks intelligence combo. Influence, popularity easily அதிகரிக்கும். 4. திருமண வாழ்க்கை ஜெனரலி இனிமையாக இருக்கும். சந்தேகமின்றி காதலும் திருமணமும் லிங்க் ஆகும். Long term satisfaction, understanding high. 5. இசை, கலை, சினிமா சத்சங்கங்கள் கிட்டும். மன்மத யோகம் உள்ளவர்கள் இசை, ஃபேஷன், மாடலிங் இல் இன்ட்ரெஸ்ட் காட்டுவார்கள். அதில் growth and success கிடைக்கும். 6. காதல் வாழ்க்கை யாரோடு சேர்ந்தாலும் ஆனந்தமாக இருக்கும். இது ஒரு emotional flexibility attraction magnetism combo. உறவுகளில் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் குறைவு. 7. பார்ட்னர் கிட்ட இருந்து ஃபுல் கேர் சப்போர்ட் கிடைக்கும். சிக்கல்கள் வந்தாலும் லவ் இல் ஃபுல் சப்போர்ட். நேர்மறையான எனர்ஜி சுற்றி நிறைந்திருக்கும். Bonus Tip: மன்மத யோகம் இருந்தால் கூட அதை நல்ல பலன்களுக்கு பயன்படுத்த வேண்டுமென்றால் உண்மை, விசுவாசம், மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது என்பவையும் முக்கியம். மன்மத யோகம் இருந்தா உங்களுக்கு ஏற்கனவே பாதிப்புகளும் இருந்திருக்குமா? சொல்லுங்க, உங்களுக்கான லைஃப் கைடன்ஸ் தரேன்.